வணக்கம். தமிழன் செய்திகள். காதலர் தினத்தை முன்னிட்டு ரோஜா மலர்கள் சாகுபடி செய்வதில் கிருஷ்ணகிரி விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். உலகம் முழுவதும் பிப்ரவரி பதினான்காம் தேதி காதலர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் ரோஜா மலர்கள் சாகுபடியில் கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக ஒசூர், தேன்கனிக்கோட்டை, பாகலூர், பேரிகை போன்ற பகுதிகளில் சுமார் மூன்றாயிரம் ஏக்கர் பரப்பளவில் ரோஜா மலர்கள் சாகுபடி செய்யப்படுகிறது. மேலும் இந்த வருட தொடக்கத்தில் இருந்து தகுந்த சிதோசன நிலை நிலவி வருவதால் ரோஜா அதிகளவு மகசூல் செய்யப்படுவதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். தாஜ்மஹால், கிராண்ட் ஹாலா, அவாலன்ஸ், நோ பிளஸ் உள்ளிட்ட இருபதுக்கும் அதிகமான வகையிலான ரோஜா மலர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளன. மேலும் இவை மேலை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு ரோஜாப்பூ பதினெட்டு முதல் இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்துள்ள விவசாயிகள் அப்பகுதி கட்டி முடிக்கப்பட்ட ஏற்றுமதி சில மையத்தை முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சூளகிரி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்படும் விபத்துகளை தவிர்க்க மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பெங்களூர் ஒசூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சப்படி என்ற இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலை அப்பகுதியை சேர்ந்த முப்பது கிராம மக்கள் கடந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என கிராம மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை கோரிக்கை விடுத்து வந்தனர். நடவடிக்கை எடுக்கப்படாததால் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இன்று மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அப்பகுதி மக்கள் பாலம் அமைக்கும் வரை தற்காலிக பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். வால்பாறை அருகில் உள்ள முடிஸ் குரூப் தேயிலை தோட்ட தொழிலாளர் பிரதிநிதி தேர்தலில் அதிமுகவினர் வெற்றி பெற்றனர். கோவை மாவட்டம் முடிஸ் குரூப் தேயிலை தோட்டங்களில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தொழிலாளர் பிரதிநிதிகளுக்கான தேர்தல் நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு முடிஸ் பகுதியில் உள்ள பாஃபே பரிமா டிரேடிங் கம்பெனியிலும் டாடா காஃபி தோட்டத்திலும் தேர்தல் நடைபெற்றது. இதில் அதிமுக சார்பில் எம்ஜிஆர் தோட்ட தொழிலாளர் சங்கம் சார்பில் போட்டியிட்ட துர்காதேவி, மீனா, காளீஸ்வரி, பேச்சிமுத்து, வனராஜ், ராஜசேகரன், சேகர், பாலமுருகன், கலைவாணன், மாரிமுத்து ஆகிய பத்து பேர் அமோக வெற்றி பெற்றனர். இவர்களுக்கு எம்ஜிஆர் தோட்டத்து தொழிலாளர் சங்கத்தின் தலைவரும் அண்ணா தொழிற்சங்கம் தோட்ட தொழிலாளர் பிரிவு மாநில தலைவருமான அமீது நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார்.
சாயர்புரம் புதிய பேருந்து நிலையத்திற்கு காமராஜர் பெயரை சூட்ட வேண்டும் என பெருந்தலைவர் மக்கள் கட்சி சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மாரியப்பன் தலைமையில் நிர்வாகிகள் ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அதில் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாயர்புரம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் பெயரை சூட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடியில் மழைநீரை வெளியேற்றுவதற்காக திறக்கப்பட்ட கழிவுநீர் கால்வாயை உடனடியாக மூட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட வக்கீல் ஓடைக்கு அருகில் உள்ள சர்வீஸ் சாலையை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த ஆண்டு பெய்த கனமழை காரணமாக அப்பகுதியில் மழைநீர் தேங்கியது. இதனை வெளியேற்றுவதற்காக அங்கிருந்த கழிவுநீர் கால்வாய் திறக்கப்பட்டது. பணிகள் முடிவடைந்து இரண்டு மாதங்களான பின்பும் கழிவுநீர் கால்வாய் மூடப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே மாநகராட்சி நிர்வாகம் துரிதமாக செயல்பட்டு சர்வீஸ் சாலையை சீரமைக்க வேண்டுமெனவும் திறக்கப்பட்ட கழிவுநீர் கால்வாயை மூட வேண்டுமெனவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் ஆட்சியர் அலுவலகத்தில் மயங்க விழுந்த மனு அளிக்க வந்த பெண்ணை மீட்ட ஆட்சியர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். நாமக்கல் ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கத்தில் மாவட்ட ஆட்சியர் உமா தலைமையில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மனு அளிக்க வந்தனர். இந்த நிலையில் கூட்டரங்கில் இருந்து மனு அளிக்க வந்த பெண் ஒருவர் திடீரென மயங்க விழுந்தார். இதனை கண் இதனை கண்ட மாவட்ட ஆட்சியர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைக்க அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அந்த பெண்ணை நாமக்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த பெண் நாமக்கல் அடுத்த காரைக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த பரிமளா என்பதும் உயர் ரத்த அழுத்த காரணமாக மயங்கி விழுந்ததும் தெரிய வந்துள்ளது. கிராம ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கும் உத்தரவை திரும்ப பெற வலியுறுத்தி நாமக்கல் மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு அளித்தனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பள்ளிப்பாளையம் நகராட்சியுடன் இணைக்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பள்ளிப்பாளையம் அக்ரஹாரம் ஊராட்சி சேர்ந்த மக்கள் முப்பதுக்கும் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சியுடன் கிராம ஊராட்சி இணைத்தால் நூறு நாள் வேலை பறிபோகும், குடிநீர், சொத்து வரி, தொழில் வரி என அனைத்து வரிகளும் உயரும் என அவர்கள் வேதனை தெரிவித்தனர். தைப்பூசத்தை முன்னிட்டு ராசிபுரம் அடுத்த காளிப்பட்டி கந்தசுவாமி கோவிலுக்கு கிராம மக்கள் வாழை மரம் மற்றும் தேங்காயை கண்காணிக்கையாக வழங்கினர். நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் அருகே பிரசித்தி பெற்ற காளிப்பட்டி கந்தசுவாமி கோவில் உள்ளது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு மாமுண்டி பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் முருக பக்தர்கள் காளிப்பட்டி முருக கோவிலுக்கு கொல்லிமலைகளில் உள்ள விவசாயிகளிடம் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் நூறு டன் தேங்காயை பெற்று அதனை காணிக்கையாக காளிப்பட்டி கந்தசுவாமி கோவிலுக்கு வழங்கினர். இதனை ராசிபுரம் பகுதியில் இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் மேலத்தாளம் முழங்க கொண்டு வந்தனர்.
கள்ளக்குறிச்சி அருகே தரிசு நில பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி ஒன்பது மாதங்களாக புகார் அளித்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடமும் முறையிட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் நயினார்பாளையம் வடக்கு காட்டுக்கொட்டாய் பகுதியில் சேர்ந்தவர் ஜெயராமன். இவரது நிலத்திற்கு செல்லும் தரிசு இடத்தில் பாதை இருந்து அதனை அதே பகுதியை சேர்ந்தவர் கந்தன் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக மாவட்ட ஆட்சியரிடம் ஜெயராமன் புகார் அளித்துள்ளார். இருப்பினும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்ற ஜெயராமன் ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். கின்னஸ் உலக சாதனை முயற்சியாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தவுள்ளதாக தன்னார்வ அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் விடுதியில் குல்மோகர் மைத்ரி தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் தலைவர் மஞ்சு சின்ஹா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிகரித்து வரும் கர்ப்பப்பை புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சென்னையில் பத்தாயிரம் பேர் பங்கேற்க உலக சாதனை நிகழ்வை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய அமைச்சர்கள் துவக்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார். வரும் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து ஐநூறு பேருக்கு ஹெச் பி வி தடுப்பூசி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதில் குல்மோகர் மைத்ரி தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் பட்டூர் தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசல் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் அக்ரப் தலைமையில் நடைபெற்றது. இந்த செயற்குழுவில் சிறப்பளிப்பாளர்களாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில செயலாளர் முஸ்லிம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலை தொடர் பிரச்சாரத்தின் நிறைவு பொதுக்கூட்டம் பட்டூரில் நடத்துவது குறித்தும் ரமலான் மாதத்தில் செய்ய வேண்டிய நற்பணிகள் குறித்தும் பேசப்பட்டது. தற்போது நான்காக பிரிந்துள்ள அதிமுக செங்கோட்டையனின் அதிருப்தியால் ஐந்தாக பிரிந்துள்ளதாக வனத்துறை அமைச்சர் பொன்முடி கருத்து தெரிவித்துள்ளார். விழுப்புரம் பேருந்து நிலையம் அருகே புதிய உழவர் சந்தை அமைப்பதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பொன்முடி, தமிழ்நாட்டில் கல்வித் தொகையை மற்ற மாநிலங்களுக்கு பிரித்துக் கொடுத்த மத்திய அரசு தமிழகத்திற்கு நிதி தர வேண்டிய நிதியை தரவில்லை என குற்றம் சாட்டினார். ஜோலார்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கும் பணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவ சவுந்தரவள்ளி துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட அசோக் நகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தேசிய குடற்புழு நீக்க நாள் தினத்தையொட்டி குடற்புழு நீக்க மாத்திரைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சவுந்தரவள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில தொற்று நோய் தடுப்பு இணை இயக்குநர் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி அருகே இரண்டு ஆண்டுகளாக பூட்டி கிடந்த கயிறு தொழிற்சாலையில் நள்ளிரவில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் எந்திரங்கள் மற்றும் மூலப்பொருட்கள் தீக்கிரையாகின. கன்னியாகுமரி மாவட்டம் செம்பரகாமதூர் யோகேஸ்வரர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் அப்பகுதியில் கயிறு தயாரிக்கும் தொழிற்சாலையை நடத்தி வந்துள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொழிற்சாலை செயல்படாமல் மூடப்பட்டு கிடந்தது. ஆனால் தொழிற்சாலையில் பெரிய கொட்டகைக்குள் இயந்திரங்கள் மற்றும் கயிறு தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் இருந்தன. இந்நிலையில் நேற்று இரவு திடீரென தொழிற்சாலை கொட்டகைக்குள் தீ விபத்து ஏற்பட்டது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் நாகர்கோவில் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு தீயை அணைத்தனர். இதில் கொட்டகைக்கு இருந்த எந்திரங்கள், கயிறு தயாரிக்க பயன்படுத்தும் பொருட்கள் தீக்கிரையாகின. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த ஆரல்வாய்மொழி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் பேரில் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தொழிற்சாலையில் பற்றி எரிந்த தீயை தண்ணீர் பீச்சு அடித்து அணைத்தனர். மறைமலை நகரில் மந்த நிலையில் நடைபெற்று வரும் மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிங்கப்பெருமாள் கோவில், காட்டாங்குளத்தூர், பொத்தேரி, வண்டலூர் பேருந்து நிலையம் அருகில் நடைமேம்பாலம் அமைக்க வேண்டுமென பொதுமக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்திருந்தனர். இதனையடுத்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், பொத்தேரி பகுதிகளில் நடைமேடை அமைக்கும் பணிகளை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு துவங்கின. இதில் பொத்தேரி, காட்டாங்குளத்தூர் பகுதியில் பணிகள் வேகமாக நடைபெற்று வரும் நிலையில் மறைமலை நகர் பகுதியில் பணிகள் துவக்கி வைக்க நிலையிலேயே உள்ளது. அதன் காரணமாக சாலை கடக்கும் முதியவர்கள், பெண்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் விபத்தில் சிக்கும் அபாயம் தொடர்கிறது. எனவே நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இந்த பணியை விரைந்து முடித்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். விவேகானந்த வித்யாலயா பள்ளியில் விளையாட்டு தின விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் விளையாட்டு தின விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு விவேகானந்தா குழும பள்ளி தலைவர் டி லோகராஜ் தலைமை தாங்கினார். சிபிஎஸ்இ பள்ளி தாளாளர் ஹர்ஷ்னாஷி லோகராஜ், பள்ளியின் முதுநிலை முதல்வர் மங்கையர்கரசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஓட்டப்பந்தயம், கோகோ, நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது பெற்றவரும் இந்திய ஹாக்கி அணியின் கேப்டனுமான பாஸ்கரன், சைக்கிளிங் வீரர் அமர்நாத் ஆகியோர் சான்றிதழ் மற்றும் பரிசுக் கோப்பைகளை வழங்கி கௌரவித்தனர். சிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் குழந்தைகளுக்கான கோயம்புத்தூர் ரோபோட்டிக் லீக் இரண்டாயிரத்து இருபத்தைந்து போட்டி நடைபெற்றது. கோவை கொடிசியா பகுதியில் உள்ள சிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் குழந்தைகளுக்கான கோயம்புத்தூர் ரோபோட்டிக்ஸ் லீக் இரண்டாயிரத்து இருபத்தைந்து போட்டி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதனை கிருஷ்ணாம்மாள் பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஹாரதி தொடங்கி வைத்தார். ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா விப்போதி, அகாடமி நிறுவனர் சாந்தகுமார் மற்றும் துணை நிறுவனர் சதீஷ்குமார் ஆகியோர் குத்துவிளக்கினை ஏற்றி துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் எட்டு வயது முதல் பதினாறு வயது வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வயதுக்கு ஏற்றாற் போல ரோபோட்டிக் செயல்பாட்டு முறைகள் அளிக்கப்பட்டது. இதில் கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், திருப்பூர் ஆகிய மாவட்டத்தில் இருந்து முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பள்ளியில் இருந்து ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. வடலூர் சத்தியஞான சபையில் நூற்றி ஐம்பத்தி நான்காவது தைப்பூச ஜோதி தரிசன விழாவை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் உள்ள சத்தியஞான சபை நூற்றி ஐம்பத்தி நான்காவது தைப்பூச திருவிழாவின் நிகர நிகழ்ச்சியான ஜோதி தரிசன பெருவிழா காலை ஆறு மணிக்கு ஏழு தினத்திரைகள் நோக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. கருப்பு திரை, நீலத்திரை, பச்சைத்திரை, சிவப்புத்திரை, பொன்மைத்திரை, வெண்மைத்திரை, கலப்புத்திரை, ஏழு திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் ஆறு காலங்களாக ஜோதி தரிசனம் நடைபெற்றது. இதில் கடலூர் மட்டுமின்றி பிற மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களை சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாநகராட்சி பள்ளி ஆசிரியர் மாணவர்களுக்கு ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருப்பூர் மாநகராட்சி பள்ளியில் ஆயிரம் திருப்பூர் மாநகராட்சி பள்ளியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த வாரம் ஆசிரியர் சுந்தர வடிவேல் என்பவர் மாணவர்களிடம் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து மாணவ மாணவிகளின் பெற்றோர் தலைமை ஆசிரியரிடம் புகார் அளித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த திருப்பூர் தெற்கு போலீசார், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ரியாஸ் அகமது ஆகியோர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவையில் தொடர்ந்து ஆறு மணி நேர சிலம்பம் மற்றும் இரட்டை கம்பு சுழற்றி மாணவர்கள் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். கோவை கருமத்தப்பட்டி பகுதியில் உள்ள தமிழ்நாடு பொறியியல் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் ஆறு மணி நேரம் தொடர்ந்து அரை மணி நேரம் சிலம்பம் சுற்றுதல் மற்றும் இரட்டை கம்பு சுற்றிய மாணவர்கள் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக பார்க் கல்லூரி முதல்வர் மருத்துவர் அனுஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நாகர்கோவில் வலம்புரி விளை குப்பை கிடங்கில் பற்றி எரியும் தீயினால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட வலம்புரி வினை குப்பை கிடங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அங்கிருந்து கரும்புகை வெளியேறியது. இதன் காரணமாக குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். இந்த பாதிப்பு தொடர்வதற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இதனால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு முகாம்களில் தங்க வைக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் காந்தி அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றி தமிழகத்திலும் எதிரொலிக்கும் என உறுதியளித்தார். வேங்கை வயல் விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையை கண்டித்து சேலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேங்கைவயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது வழக்கு பதிவு செய்த சிபிசிஐடி காவல்துறையை கண்டித்து சேலத்தில் கோட்டை மைதானத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் காசா மைதீன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிபிசிஐடி காவல்துறையை கண்டித்து கோஷங்களை எழுப்பியதோடு இது தொடர்பான குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது என்றும் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
தர்மபுரி சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி பால்குட ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தர்மபுரியில் பிரசித்தி பெற்ற குமாரசுவாமி பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் தைப்பூச தேர் திருவிழாவை ஒட்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காவடி எடுத்தும் அழகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த ஊர்வலம் எஸ் we road, கடைவீதி, பெண்ணாகரம் ரோடு வழியாக கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து கோவிலில் சாமிக்கு பாலபிஷேகம், சிறப்பு வழிபாடு மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. சென்னை சமூக பணி கல்லூரியில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவன நினைவு சொற்பொழிவு நடைபெற்றது. சென்னை சமூக பணி கல்லூரி நிறுவன பத்ம விபூஷன் விருதாளர் மேரி கிளப் வாலா சாகாவின் நினைவு போற்றை வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு சொற்பொழிவு கல்லூரி வளாகத்தில் உள்ள டேக் கலையரங்கத்தில் நடைபெற்றது. வாழ்க்கையை சமூக பணிக்காக அர்ப்பணித்துக் கொண்ட நிறுவனரின் நினைவு சொற்பொழிவில் புதுதில்லி ஆணையகத்தின் திறன் மேம்பாட்டு மனிதவளத்துறை உறுப்பினர் டாக்டர் ஆர் பாலசுப்ரமணியம் கலந்து கொண்டு உணர்வுபூர்வமான உரையாற்றினார். மயிலாடுதுறை மங்கள சௌந்தரநாயகி சமேத மார்க்கண்டேஸ்வர சுவாமி கோயிலில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை அருகே மூவலூர் மங்கள் சௌந்தரநாயகி சமேத மார்க்கசாயகரேஸ்வர சுவாமி கோவிலில் எழுந்தருளியிருக்கும் வள்ளி தேவசேனா சமேத சிவரமணிய சுவாமிக்கு நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தைப்பூச திருவிழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. கடந்த ஒன்றாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் விழா தொடங்கியது. தைப்பூச தினமான இன்று மூவலூர் காவிரி பிப்பளர் தீர்த்தகட்டத்தில் இருந்து சிறப்பு பூஜைகளும் விரதமிருந்த பக்தர்கள் மேல வாத்தியங்கள் முழங்க பால் குடம், திருமஞ்சனம், காவடி, அழகு காவடி எடுத்து வீதியுலாவாக கோவிலை வந்தடைந்தனர். வழிநெடுகிலும் பொதுமக்கள் தீபாராதனை காண்பித்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்கள் வேண்டுதலுக்காக எடுத்து வந்த பால் குடத்தை கொண்டு சுவாமி அபிஷேகங்கள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சுசீந்திரம் தாணுமலையின் சுவாமி கோவிலில் நிறைபுத்தரசி பூஜை இன்று அதிகாலையில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமலையன் சுவாமி கோயிலில் நெற்பயிர்கள் செழித்தோங்கி அறுவடை அதிகரித்து நாடு செழிப்படைய வேண்டும் என்பதற்காக நிறைய புத்தரிசி பூஜை நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான நிறை தை நிறை புத்தரிசி பூஜை இன்று காலை ஐந்து மணி முதல் ஆறு முப்பது மணி வரையிலும் நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான வயல்களில் நெற்கதிர்கள் அறுவடை செய்யப்பட்டு கட்டுக்கட்டாக கட்டி கன்னியாகுமரி சுசீந்திரம் தாணுமலையன் கோயிலுக்கு தலையில் சுமந்தபடி மேளதாளம் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்பு கோவில் மூலஸ்தான மண்டபத்தில் நெற்கதிர்களை தாணுமலையான் சுவாமிக்கு படைத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து நெற்கதிர்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நெற்கதிர்களை பிரசாதமாக வாங்கிச் சென்றனர். நாகர்கோவில் நாகராஜா கோவிலில் தை மாத தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள அருள்மிகு நாகராஜா கோவிலில் இந்த ஆண்டுக்கான தைப்பெரும் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
ஒன்பதாம் நாளான இன்று தேர் திருவிழா நடைபெற்றது. மேலதாளங்கள் முழங்க சுவாமி பல்லாக்கில் கொண்டு வரப்பட்டு தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதன் பின்பு தேரோட்டம் நடைபெற்றது. குமரி மாவட்டம் மட்டுமல்ல, கேரளாவில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மாத்தூர் தொட்டி பாலத்தில் கர்ம வீரர் காமராஜரின் கல்வெட்டு மர்ம நபர்களால் உடைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு அருகே ஆசியாவிலேயே உயரமும் நீளமுமான மாத்தூர் தொட்டி பாலத்தின் முகப்பு பகுதியில் வைக்கப்பட்டிருந்த காமராஜரின் உருவம் பொறித்த கல்வெட்டு மர்ம நபர்களால் உடைக்கப்பட்டிருந்தது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த திருவட்டார் போலீசார் மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த பகுதியில் வைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்கள் பழுதடைந்து காணப்படுவதால் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்டுமன்னார் கோயில் ஸ்ரீ செந்தூர் முருகன் வழிபாட்டு மன்றம் சார்பில் அன்னதானம் வைக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் உடையார்குடி மாரியம்மன் கோவிலில் தைப்பூச நாளில் திருநாளை முன்னிட்டு ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் வழிபாட்டு மன்றம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சிறப்பழைப்பாளர்களாக பேரூராட்சி மன்ற உறுப்பினர் கோதை எம் வசந்தகுமார் கலந்து கொண்டார். காட்டுமன்னார் கோவில் வழியாக நடைப்பயணமாக யாத்திரை செல்லும் முருக பக்தர்கள் மற்றும் வடலூர் வள்ளலார் அவதரித்த ஸ்தலத்திற்கும் செல்லும் முருக பக்தர்களுக்கு அன்னதானம். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தர்மபுரி அருகே உள்ள சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு காவடி மற்றும் பால்குடம் எடுக்கும் வைபவங்கள் நடைபெற்றன. தர்மபுரியை அடுத்து பாரதிபுரத்தில் விநாயகர் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலின் ஏழாம் ஆண்டு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு இன்று பாரதிபுரம் காசி விஸ்வநாதர் கோவிலில் இருந்து பம்பை மேளத்துடன் காவடி மற்றும் பால்குடம் எடுத்துக்கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்தது. அதன் பின்னர் முருகர் வள்ளி தெய்வானைக்கு பால் அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அனைவரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னையில் ஆறாவது challenger sports cup international silambam championship போட்டிகள் நடைபெற்றன. Challenger sports academy of martial arts சார்பில் சென்னை சாந்தோம் உள் விளையாட்டு அரங்கத்தில் இந்த போட்டிகள் நடைபெற்றன. போட்டிகளை மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வேலு தொடங்கி வைத்தார். போட்டிகளில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கிருஷ்ணகிரி விநாயகர் கோவிலில் நடந்த பால்குட திருவிழாவில் கணவனுடன் எளிமையாக வழிபட்டு சென்ற ஐ ஏ எஸ் அதிகாரியின் செயல் காண்போரை நெகிழ்ச்சியடைய செய்தது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஒசூர் சார் ஆட்சியராக இருந்து வருபவர் பிரியங்கா. அண்மையில் திருமணமான இவர் ஒசூர் மாநகராட்சி முனீஸ்வர நகரில் உள்ள வலம்புரி விநாயகர் கோவிலில் நடந்த தைப்பூச பால்குட திருவிழாவில் தனது கணவருடன் கலந்து கொண்டார். அவர் தனது கணவனுடன் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தார். தூத்துக்குடியில் யாசகம் பெற்று ஆதரவற்றவர்களை மீட்டு அவர்களை பராமரிக்கும் சமூக ஆர்வலர்களுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. தூத்துக்குடியில் பல ஆண்டுகளாக ஆதரவற்றவர்களை மீட்டு அவர்களை பராமரித்து வருபவர் அன்னை விஜி சரவணன். இவர் அன்னை விஜி எஸ் மக்கள் நல அறக்கட்டளை என்ற அமைப்பை வைத்து நடத்தி வருகிறார். இவர் ஸ்ரீவைகுண்டம் மற்றும் அதை சுற்றி உள்ள பகுதிகளில் இயலாத ஆதரவற்றோர்களுக்கு அவர்களுடைய இருப்பிடம் தேடி சென்று சுமார் நூற்று இருபது நபர்களுக்கு தினம்தோறும் உணவளித்து வருகிறார். இவர் பத்தாம் தேதி முதல் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று யாசகம் பெற்று ஆதரவற்றவர்களை பராமரித்து வருகிறார். சரவணன் இந்த தொண்டு பலதரப்பட்ட மக்களிடம் இருந்தும் பாராட்டை பெற்றுள்ளது.
காஞ்சிபுரத்தில் இருவேறு இடங்களில் வள்ளலார் தினம் மற்றும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பெரிய காஞ்சிபுரம் வாணிப தர்ம பரிபாலன சங்கம் சார்பில் காஞ்சிபுரம் காமராஜர் வீதி பகுதியில் உள்ள வரசக்தி விநாயகர் ஆலயத்தில் தைப்பூச திருவிழா மற்றும் வள்ளலார் தினத்தை ஒட்டி சங்கத் தலைவர் நாராயணன் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதுபோன்று காஞ்சிபுரம் வணிகர் வீதி பகுதியில் பாரதிய ஜனதா மாவட்ட ஆன்மீக பிரிவு தலைவரும் we we Ammu power Kani oil மின் நிறுவனருமான அவர் கலந்து கொண்டு சிறப்பித்தார். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைந்துள்ள ஈசானிய குளத்தில் தைப்பூச திரு தீர்த்தவாரி நடைபெற்றது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தைப்பூச தினமான இன்று கிரிவல பாதையில் ஈசானிய லிங்கம் எதிரில் ஈசானிய குளத்தில் தீர்த்தவாரி நடைபெற்றது. அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் காலை சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்ட தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் கிரிவல பாதையில் ஈசானிய லிங்கம் எதிரே அமைந்து ஈசானிய குளக்கரையில் அருணாச்சலேஸ்வரர் எழுந்தருளினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஏராளமான பக்தர்கள் சுவாமி நீராடியவுடன் குளத்தில் பக்தர்களும் நீராடி அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை அறிவொளி பூங்கா சுகாதாரமற்ற முறையில் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவண்ணாமலை பேருந்து நிலையம் அருகே அறிவொளி பூங்கா அமைந்துள்ளது. நகரத்தின் மையப்பகுதியிலும் வேலூர் சாலை, அவலூர் வேலை, அவலூர்பேட்டை சாலை சந்திப்பிலும் அமைந்துள்ள இந்த அறிவொளி பூங்கா நகரின் முக்கிய பூங்காவாக விளங்கி வருகிறது. தற்போது சில நாட்களாக அங்கு சமூக விரோதிகள் சிலர் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதால் இந்த பூங்கா குப்பை கூளமாகவும் கண்ணாடி பாட்டில்கள் உடைந்து அபாயகரமாக தோற்றமளிக்கிறது. இதனால் பள்ளிக்கூடம் செல்லும் குழந்தைகள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மாநகராட்சி நிர்வாகம், காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருநல்லூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டன. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அடுத்துள்ள திருநல்லூர் முத்துமாரியம்மன் கோவிலில் தை மாத திருவிழாவை முன்னிட்டு கோவிலின் முன்பு உள்ள திடலில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதனை முன்னாள் அமைச்சர் ஜி விஜயபாஸ்கர் துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகளும் முன்னூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் ஏராளமானோர் பரிசுகள் வழங்கப்பட்டன. இதனை ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளித்தனர். சங்கராபுரம் முருகன் கோவில் தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் தண்டாயுதபாணி ஆலயத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு முருகனுக்கு பால், இளநீர், பன்னீர், மஞ்சள், விபூதி உள்ளிட்ட வாசன திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை தரிசித்தனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி விழா குழுவினர் சிறப்பித்தனர். புதுக்கோட்டை பூதத்துறையில் தைப்பூசத்தை முன்னிட்டு சப்தமூர்த்தியின் தீர்த்தவாரி நடைபெற்றது. புதுக்கோட்டை நகர எல்லையில் உள்ள வெள்ளாளத்துறையில் தைப்பூசத்தை முன்னிட்டு தீர்த்தவாரி நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் புதுக்கோட்டை, திருமயம், வெள்ளனூர், விராச்சிலை, திருவேங்கைவாசல், திருக்கோர்கணம், கோட்டூர் ஆகிய ஊர்களைச் சேர்ந்த பக்தர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவின் மூலம் பக்தர்கள் பல்வேறு கிராம மக்களிடம் நல்லுறவு வலுப்படுத்தும் என்பதும் ஐதீகமாகும். தைப்பூச திருநாளை முன்னிட்டு முருக பக்தர்கள் அறுபடை வீடான சுவாமிமலை திருக்கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் நடைபயணம் மேற்கொண்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் கச்சேரி தெருவில் உள்ள செங்கழுநீர் பிள்ளையார் ஆலயத்தில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு அருள்மிகு சுவாமிமலை முருகன் பாத யாத்திரை மன்றம் சார்பில் பக்தர்கள் சுவாமிமலை திருக்கோயிலுக்கு பாத யாத்திரை தொடங்கினர். இதன்படி காட்டுமன்னார் கோவில், குமராட்சி ஆகிய பகுதிகளில் உள்ள முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து பாத யாத்திரை சென்றனர். மருதமலை தைப்பூச திருவிழா தேரோட்ட திருவிழாவில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டார். கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தைப்பூச திருவிழா கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள், தீபாராதனை ஆகியவை நடைபெற்றன. இந்நிலையில் இன்று காலை பதினோரு மணிக்கு தேரோட்டம் தொடங்கியது. இதில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அவருடன் ஏராளமான பக்தர்களும் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தைப்பூசத்தை முன்னிட்டு குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அருணாச்சல அன்னதான அறக்கட்டளை சார்பாக பத்தொன்பதாம் ஆண்டு அன்னதானத்தை தாட்சாயினி செந்தாமரை கண்ணன், அரசு சேஷாத்ரி ஆகியோர் காலை பத்து மணி முதல் இரவு ஆறு மணி வரை வழங்கி சிறப்பித்தனர். கோவையில் மாநில அளவிலான யோகாசன போட்டியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவையில் மாநில அளவிலான யோகாசன இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டிகள் திருச்சி சாலையில் உள்ள S S V M excellence பள்ளியில் நடைபெற்றது. கோவை நானா யோகா மையம், ஓசோன் யோகா மற்றும் S S V M excellence பள்ளி ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் மழலை பள்ளி குழந்தைகள், பெரியவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். சக்ராசாசனம், வஜ்ராசனம், பத்மாசனம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர். தைப்பூசத்தை முன்னிட்டு அறுவடை செய்த நெற்கதிர்களை வேதாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு கிராம மக்கள் காணிக்கையாக செலுத்தினர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலுக்கு திருவாரூர் மாவட்டம் குன்னலூர் ஊராட்சி சேர்ந்த கிராம மக்கள் தங்கள் நிலத்தில் விளைந்த நெற்கதிர்களை தைப்பூசமான இன்று கோட்டைக்காக கட்டி ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்னர் வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலுக்கு கொண்டு வந்த நெற்கதிர்கள் பூஜை செய்யப்பட்டு பின்னர் மக்களுக்கு வழங்கப்பட்டது. முன்னதாக களஞ்சியம் விநாயகருக்கு நெற்கோட்டை வைத்து பூஜை செய்யப்பட்டது. மேலும் விநாயகர் எழுந்தருளி வேதமர்த்தர் ஏரியில் தீர்த்தவாரி நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செங்கல்பட்டில் பத்தொன்பதாம் ஆண்டு பால்குட தைப்பூச விழா பாலமுருகன் ஆலயத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் இருகுன்றப்பள்ளி மலை மீது அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு பாலாறு பகுதியில் இருந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்களின் பால்குடங்கள் எடுத்து வந்தனர். அங்கிருந்து பாலமுருகன் ஆலய மலை மீது வரை பக்தர்கள் பாத யாத்திரையாக கோவிலை மூன்று மணிக்கு வந்தடைந்தனர். பின்னர் பாலமுருக பெருமானுக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடன்களாக கொண்டு வந்த பால்குடங்களில் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு கோடி மதிப்பில் அமைக்கப்படும் புற்றுநோயாளிகளின் புத்துணர்வு மையம் செய்தித்துறை அமைச்சர் கட்டிடப் பணிகளை துவக்கி வைத்தார். திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தமிழ்நாடு அரசு மற்றும் ரோட்டரி அறக்கட்டளை சார்பில் சுமார் தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புற்றுநோய் சிகிச்சை மையமானது கட்டப்பட்டு வருகிறது. இந்த மையமானது அதிநவீன வசதிகளுடன் செயல்பட உள்ளது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதனிடையே புற்றுநோய் சிகிச்சைக்காக வரும் நோயாளிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் மன நிம்மதிக்காகவும் புற்றுநோய்களின் மன அழுத்தத்தில் இருந்து விடுபடுவதற்காகவும் தற்பொழுது புற்றுநோய் புத்துணர்வு மையம் கட்டப்பட்டுள்ளது. உபகரணங்கள், கவுன்சிலிங் அறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் கட்டப்பட்டு உள்ளது. இதனை செய்தித்துறை அமைச்சர் மு பி சுவாமிநாதன் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மாநகராட்சி கமிஷனர் ராமமூர்த்தி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். ஈரோட்டில் தைப்பூசத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஈரோடு திண்டல் முருகன் கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு வீரப்பன் சத்திரம் பகுதியை சேர்ந்த குமரன், முத்துசுவாமி, வேலுச்சாமி, பூபாலன், ஜானகி ஆகியோர் பத்து ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு அன்னதானமாக தக்காளி சாதம், பொங்கல் போன்றவற்றை நண்பர்கள் உதவியுடன் வழங்கினர். இதனை நீண்ட வரிசை நின்று பொதுமக்கள் வாங்கிச் சென்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.